Hi friends, welcome to study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறள் ஊக்கமுடைமை அதிகாரத்தில் இருக்க குறள் பொருள், அதில் இருக்க சொற்பொருள் பார்க்கலாம். உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. அதாவது ஊக்கம் உடையமையை உடையவரே உடையவர் என்று சொல்லப்படும் சிறப்புக்கு உரியது. ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் உடையவர் அல்லர். ஊக்கம் அப்படின்னா மன உற்சாகம். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கம் உடைமையே ஒருவனது நிலையான செல்வமாகும். மற்ற செல்வங்கள் எல்லாம் நிலைத்திருக்காமல் ஒரு காலத்தில் நீங்கியும் போய்விடும். இதில் இருக்கக்கூடிய சொற்பொருள் உடைமை அப்படின்னா செல்வம், நில்லாது நிலையில்லாது, நீங்கி பிரிந்து, உள்ளம் ஊக்கம். ஆக்கம் இழந்தோமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். இதனுடைய பொருள் உறுதியான ஊக்கத்தையே தம்முடைய கைப்பொருளாக பெற்றவர்கள் தாம் செல்வம் இழந்த போதும் இழந்தோமே என்று நினைத்து வருந்த மாட்டார்கள். ஆக்கம் செல்வம், கைத்துடையார் கைப்பொருளாக கொண்டவர், அல்லாவர் கலங்க மாட்டார். ஆக்கம் ஆக்கம் அதனினும் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிழா ஊக்கமுடையானுளை. தளராத ஊக்கம் உடையவர்களிடத்திலே ஆக்கம் தானே அவர் இருக்கும் இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு போய் சென்று அவரிடம் நிலையாக சேர்ந்திருக்கும். இதில் கூடிய சொற்பொருள் அதர் வழி, அசைவு, சோம்புதல், உளை இடத்தில். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உணர்வு உயர்வு. இதனுடைய பொருள் நீர்ப்பூக்களினது தண்டின் நீளமானது நீரின் ஆழத்தின் அளவினது ஆகும். அதுபோலவே மக்களின் உயர்வும் அவர்களுடைய ஊக்கத்தின் அளவினதே ஆகும். இதில் இருக்க சொற்பொருள் வெள்ளத்தனைய நீர்மட்ட உயரத்தினை, மலர் நீட்டம் மலர் நீரால் உயர்ந்திருப்பது, மாந்தர் மகள்.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து. இதனுடைய பொருள், உயர்ந்த நிலைகளையே நினைவில் எல்லாரும் நினைத்து வர வேண்டும். அந்த நிலை கைகூடாத போதும் அப்படி நினைப்பதை மட்டும் கைவிடவே கூடாது. இதில் இருக்கக்கூடிய சொற்பொருள் உள்ளுவது எண்ணுவது, தள்ளினும் கை கூடாமல் போனாலும், நீர்த்து தன்மையுடையது, தள்ளாமை தவறாமை. சிதைவிடத்து ஓள்கார் உரவோர் புதையம் பிற்பட்டுப் பாடுன்றுங் களிறு. சிதைவிடத்து ஓள்கார் உரவோர் புதையம் பிற்பட்டு பாடுன்றுங்களிறு. இதனுடைய பொருள், தன்னுடம்பில் தைத்துள்ள அம்புகளாலே வேதனை அடைந்த போதும் களிறு தன் பெருமையை நிலைநிறுத்தும். அவ்வாறே ஊக்கம் உள்ளவர்கள் அழிவிலும் தளரமாட்டார்கள். களிறு அப்படின்னா யானை, உரவோர் ஊக்கமாகிய மன வலிமை உள்ளவர், ஓர்கார் அப்படின்னா தளராமல் தன் பெருமையை நிலைநாட்டுபவர். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் எனும் செருக்கு. இதனுடைய பொருள், யாம் வள்ளன்மை உடையோம் என்னும் இருமாந்த நிலையை ஊக்கமில்லாதவர்கள் இவ்வுலகில் ஒருபோதும் அடைய மாட்டார்கள். சொற்பொருள் வள்ளியம் அப்படின்னா வள்ளல் தன்மை, செருக்கு பெருமித உணர்வு, எய்தார் அடைய மாட்டார். பரியது கூரங்கேட்டது ஆயினும் யானை வெருவும் புலிதா குறின். அதாவது பெருத்த உடலும் கூர்மையான கொம்புகளும் இருந்தாலும் யானையானது மன ஊக்கமுள்ள புலி தன் மீது பாய்ந்தால் தான் அச்சம் கொள்ளும். இதில் கூடிய சொற்பொருள் வெறுவும் அப்படின்னா அச்சம், அஞ்சும். கூர்ங்கோட்டது அப்படின்னா கூர்மையான கொம்புகளை உடையது, பெரியது, பெரிய உருவம் உள்ளது. உரமொருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்களால்தாலே வேறு. ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பது ஊக்கமே. அந்த ஊக்கமாகிய செல்வம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல தோன்றினாலும் மரங்களை போன்றவர். அதாவது ஊக்கம் இல்லாதவர்கள் உருவத்துல மக்கள் மாதிரி தோன்றினாலும் மரங்களை போன்றவர்கள். இதில் கூடிய சொற்பொருள் உரம் உறுதியான அறிவு, வெறுக்கை ஊக்கம்.
இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.